உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அறிவித்தல் நேற்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக குறுகிய காலத்திலே, அதாவது பதினேழாம் தேதி துவக்கம் இருபதாம் தேதி வரையிலே வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட நிலை இருக்கிறது. அது முதலாவது ஒரு செய்தி. எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் ஏற்கனவே நாங்கள் கலந்துரையாடலின் அடிப்படையில் துரிதமாக அவர்களுடைய செயல்பாடுகளை செய்து உரிய நேரத்திலே உரிய ஆவணங்கள் ஓடு தயாராக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை விடுவது. அது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கு. ரெண்டாவதாக இந்த மக்களுக்கான ஒரு வேண்டுகோளை நான் விட விரும்புகிறேன். அதற்கு முன்பாக நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியோடு சேர்ந்து நாலு பிளாட் டெலோ இபிஆர்எல்எஃப் அமைப்புகள் ஓடு ஒரு கூட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலே உள்ளூராட்சி மன்றங்களை கூட்டமைப்பாக சந்தித்து வந்திருக்கிறோம். பின்னர் அதே போல் இனிமேலும் அவ்வாறு செயல்பட முடிய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் மூன்று கட்சிகளுக்கும் எழுத்து மூலம் கட்சி தலைவர்களுக்கும் எழுதியிருந்தேன். அதில் இப்பொழுது சித்தார்த்தன் அவர்கள் ஒரு பதில் அனுப்பியிருக்கிறார்கள். ஏனையோருடைய பதில்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அதன் பின்னாலே ஒரு முடிவுக்கு வரலாம். நான் என்னை பொறுத்தவரையில் மத்திய செயற்குழுவிலே நாங்கள் கலந்துரையாடலின் அடிப்படையில் தான் என்னுடைய அந்த முயற்சி எடுக்கப்பட்டது. அதாவது மூன்று கட்சிகளுக்கு மட்டும், அதாவது கூட்டாக செயல்பட்ட மூன்று கட்சிகளை இணைத்து கொண்டு இந்த உள்ளூராட்சி தேர்தலை எவ்வாறு சந்திக்கலாம் என்று பேசி ஒரு ஒற்றுமை இணைப்புக்கு செல்லலாம் என்ற நல்லெண்ணத்தோடு தான் அந்த முயற்சி எடுக்கப்பட்டது. குறிப்பாக திரு சுவே சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் என்னை பதிமூன்றாம் தேதி, சென்ற மாதம் பதிமூன்றாம் தேதி சந்தித்திருந்தார். இது பற்றி பேசினார், ஒற்றுமை பற்றி என்னோடு பேசினார். அதைத் தொடர்ந்து நான் பதினஞ்சாம் தேதி சித்தார்த்தன் அவர்களை சந்தித்து பேசினேன். பின்னர் அதை இரண்டு பேரோடு கதைத்ததன் தொடர்பிலே இருபத்தோராம் தேதி சுரேஷ் பிரேமச்சந்திரன், சித்தார்த்தன் மற்றும் ஐங்கரநேசன் ஐங்கரநேசன் புறம்பாக இவர்களோடு இருபத்தோராம் தேதி இது சம்பந்தமாக நான் பேசி திரு டெலோ தலைவர் செல்வம் அடைக்கலநாதனை பொறுத்தவரையில் அவர்கள் மன்னாரில் இருப்பதற்கு அவர்களை நான் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திப்பதற்கான ஏற்பாடும் அவருடைய உடன்பாட்டையும் எட்டியிருந்தேன். அவை அந்த வகையிலே நான் இருபத்தோராம் தேதி திரு சுரேஷ் பிரேமச்சந்திரனையும் சித்தார்த்தன் அவர்களையும் இரண்டாவது முறை சந்தித்திருக்கிறேன். அப்பொழுது நான் ஏற்கனவே பேசியபடி நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு, அதாவது அதாவது நடைபெற உள்ள உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக தங்கள் மூவரிலும் கலந்து ஆடியோ தொடர்பாக, அப்போ ஏற்கனவே நான் இந்த கடிதம் அனுப்பிய பொழுது இக்கலந்துரையாடல் ஏற்கனவே நான் முதலாம் தேதி இந்த கடிதம் எழுதினேன், மார்ச் மாதம் முதலாம் தேதி. இக்கலந்துரையாடல் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தங்களது கட்சிகளும் எமது கட்சியும் இணைந்து ஒன்றாக போட்டியிடுவது போல போட்டியிட்டது போல இந்த தேர்தலில் சில இடங்களிலாவது சில இடங்களிலாவது ஒன்றாக போட்டியிடுவது பற்றி ஆராய்வதற்கே ஆனது. இது சம்பந்தமாக கலந்துரையாடல் ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபதாம் தேதி திரு செல்வம் அடைக்கலனுடன் நிர்ணயித்திருந்தோம். ரெண்டாம் தேதி பின்னர் நாலு மணிக்கு நான் மன்னாரில் போய் அவரை சந்தித்து அந்த ஏற்பாடு செய்திருந்தேன். எனினும் அந்த முயற்சி இடம்பெற்று கொண்டிருந்த போது தாங்கள் எமது கட்சியை தவிர்த்து வேறொரு கூட்டணியை இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் தேதி உருவாக்கியமை ஏமாற்றம் அளிப்பதாகவும் கவலை அளிப்பதாகவும் அமைந்தது. எதுக்கு ஏமாற்றம் அடைந்தது? நாங்கள் அவர்களோடு பேசினது ஒன்றாக கூட்டமைப்பாக பேச வேண்டும் என்று தான் பேசினோம். அப்போ அதுக்கு பிறகு எங்களுக்கு அறிவித்தல் இல்லை. அப்போ எங்களை தவிர்த்து இன்னொரு கூட்டணியை நீங்கள் அதுதான் ஏமாற்றம் அளிக்கும். இது நமக்கு தனித்து போட்டி போட்டியிடும் சூழலை உருவாக்கியது இயல்பானதும் தவிர்க்க முடியாது. அப்போ இது நீங்கள் எங்கே நிராகரித்தபடியாக இப்படித்தான் எழுதியிருந்தான். ஆனால் அது திரு சித்தார்த்தன் அவர்கள் எங்களுக்கு எழுதின ஒரு கடிதத்தில், அந்த கடிதத்தில் எதிர்வரும் உள்ளாட்சி தேர்தலில் இணைந்து செயற்படுவதற்கான உங்கள் விருப்பத்தை தெரியப்படுத்தி நீங்கள் அனுப்பி வைத்த கடிதம் கிடைக்கப்பெற்று இனநலன் குறித்து எங்கள் மத்தியில் கட்டியெழுப்பப்பட வேண்டிய ஒற்றுமை பற்றி கடிதத்தில் நீங்கள் தெரிவித்த விடயங்கள் எக்காலத்திலும் நாங்கள் மாறுபட்ட கருத்தை கொண்டிருக்கிற அல்ல. ஓகே. உள்ளூராட்சி தேர்தலில் சில இடங்களிலாவது ஒன்றாக போட்டியிடுவது பற்றி ஆராய விரும்பும் நீங்கள் தற்போது நாம் அமைத்துள்ள கூட்டணி உங்களுக்கு ஏமாற்றத்தை கவலையும் அளிப்பதாகவும் உங்கள் கட்சிக்கு தனித்து போட்டியிடும் அவர்களை உருவாக்கிய இந்த இடத்துல என்ற இந்த கடிதத்தில் நான் வாசித்தபடி உங்களோட கூட்டணி உருவாக்கத்தை பற்றி நான் கவலை சொல்ல இல்லையே. அவர் கூட்டணி அமைக்கிறது அவன் உறுத்து தானே, அவைய செய்யலாம், அரைய கூட்டலாம், அரைய சேர்க்கலாம் தானே. நான் அப்படி எழுதலையே இந்த கடிதத்தில். அப்படி இருந்தால் சொல்லுங்கள், முதலே அந்த ஊடகவியலாளர்களுக்கு நான் தெளிவுபடுத்தணும். அப்படி நான் எழுதலையே. அப் நான் சொன்ன என்ன, அந்த முயற்சி இடம்பெற்று கொண்டிருக்கும் போது அதில் இருபத்தி மூன்றாம் தேதி நான் மா மன்னாரில் போய் செல்வமடைக்கல நான் சந்திக்கிற அதே சமயத்தில் இங்கே நான் போய் சித்தார்த்தனை இருபத்தோராந்தேதி சந்தித்த பொழுது அல்லது சுரேஷை சந்தித்த பொழுது இப்படி ஒரு முயற்சி நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லல. அதைத்தான் நான் ஏமாற்றம் என்று சொன்னானே தவிர மற்றபடி நான் சொல்லலை. அப்போ இதில் வந்து எங்கே தவறு நடக்கிறது என்றால் நாங்கள் அவர்கள் கூட்டணி அமைத்ததை பற்றி நான் குறை சொல்லலை, அது அது அவருடைய உரிமை, அவர்கள் வைக்கலாம் போகலாம். ஆனபடியால் இதில் இருந்து ஒன்று விளங்குது, கூட்டணி அமைக்கிறது. அப்போ நான் அப்படி சொல்லலையே. இப்போ அப்படி ஒரு நிலை இருந்தால் முதலாவது உங்களை அது கேள்வியை கேட்கலாம். நான் சொல்கிறது பிள்ளை இல்லை. நான் ரெண்டு ஆவணத்திலையும் வச்சுருக்கேன், இது இருக்குது, அது இந்த கடிதம் இருக்குது, மெயிலில் வந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் மெயிலில் வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும்படி அவர் நான் ரெண்டு விஷயம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். எனக்கு ரெண்டு சில அணுகுமுறை மாற்றங்கள் இருக்குது, அணுகுமுறைகள் இருக்குது. நான் ஒரு வேளையில் அப்பாவித்தனமாக நடந்திருக்கிறேன்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் நம்பி ஒரு கூட்டமைப்பாக நாங்கள் இருந்தாங்க, கூட்டமைப்பாக செயல்படும் கூடி பேசி ஒரு இணக்கத்துக்கு வந்தால் தமிழ் மக்கள் சார்ந்து ஒரு நலன் கிடைக்கும். ஏற்கனவே நாங்கள் தெற்கத்திய ஆதிக்கத்துக்குள்ளே மாட்டிட்டோம், போயிட்டோம். அதிலிருந்து தலைமை, தமிழ் தலைமைன்றதை நான் சொல்ல, தமிழ் தமிழ் தலைமைக்குள்ள கட்சிகளுக்கு உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வாகம் பெருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் என்னுடைய முயற்சி எடுக்கப்பட்டது. ஆனால் மத்திய செயற்குழுவுக்கு மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரையில் எல்லா செயல்பாடுகளும் எங்களுடைய தலைமை என்று சொல்லக்கூடிய ஏழு எட்டு பேருக்கு நான் எல்லாமே பகிர்ந்து கொண்டு தான் வந்திருக்கிறேன். ஆகவே மத்திய செயற்குழுவை அதில் ஒரு சொல்கிற நடாத்தக்கூடிய, அதாவது அது விரும்பி போடுற நீங்கள் விரும்புவதோட தமிழரசு கட்சியுடன் இக்கூட்டில் இணைந்து செயற்படுவதன் மூலம் தமிழ் தேசியத்திற்கு மேலும் வலு சேர்க்க வேண்டும் என்பதில் நாமும் பெருவிருப்பம் கொண்டுள்ளோம். எனவே எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமாக நடைமுறை சாத்தியமான வகையில் எமது கூட்டணியுடன் பேச்சுக்களை கூட்டு எமது கூட்டணியுடன் நான் கூட்டணியுடன் பேசுகிறதுக்கு நான் கேட்கவும் இல்லை, எழுதவும் இல்லை. நான் கேட்டது கூட்டமைப்பாக இருந்த முன்னாள் கட்சிகள், இப்போ இருக்கிற கட்சிகள் அது தொடர்ந்து இருக்கலாம். அப்போ நடாத்தக்கூடிய நடத்து கூட்டணியுடன் பேச்சுக்களை நான் கேட்கல. நடாத்தக்கூடிய தீர்மானம் ஒன்றை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மீண்டு கூட்டணியோடு பேசுகிறதுக்கு மத்திய செயற்குழு தீர்மானம் எடுத்து அறியதன அது பற்றி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நிறைவேற்று குழுவில் பேசி சாதகமான பதிலை தங்களுக்கு அறியத்தரவும் என்பதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது கொஞ்ச நாளைக்கு முன்னமே இவர்கள் ரெண்டு ஒரு பேர், நாங்கள் எட்டு பேர் வந்துட்டு இப்போவே எத்தனைன்னு எனக்கு தெரியலை, சரியாக கணக்கு தெரியலை, உங்களுக்கு தான் தெரியும். அது எட்டு பேர் இருக்கலாம், அஞ்சு பேர் இருக்கலாம், ஏழு பேர் இருக்கலாம், எனக்கு தெரியாது, அதை பற்றி இல்லை. ஆனால் அவர் ஒரு நாள் சொன்னவர் பெரியவர், நாங்கள் எல்லாம் போட்டோம் தமிழரசு கட்சி பேரும் எங்களோட சேரலாம். அப்போவே நான் யோசிச்சேன். நான் ஆனால் ஒற்றுமை கருதி நாங்கள் பதில் சொல்லலை. தமிழரசு கட்சியை மலினப்படுத்தி கீழ்நிலைக்கு கொண்டு போக யாராலையும் முடியாது. ஆனால் சித்தார்த்தன் அவரை பொறுத்தவரை நான் அவருக்கு நெடுகவே சொல்கிறேன், நீங்களும் தமிழரசு கட்சிக்காரன், கட்சியின் நலன் சார்ந்து சிந்திக்க வேண்டியவர்கள் சொன்னேன். ஏன்னா அவர் பூர்வீகம் எல்லாம் தமிழரசு தான். ஆனால் கூட்டணியில் நீங்கள் யார் யாரையும் வச்சிருக்கணும், நாங்கள் வர ஒன்றும் இல்லை. அதில் அவர் ஒன்று சொல்கிறார் மத்திய செயற்குழு. நான் மத்திய செயற்குழு கேட்குறதா இல்லையன்றது என்னுடைய இன்டர்னல் மேட்டர் உள்ள என்றாலும் நான் இப்போ ஒன்பதாம் தேதி மத்திய செயற்குழு இதை சமர்ப்பிப்பேன். கூட்டணியோட கூட்டு வைக்கிறதுக்கும் எங்களுக்கு கிடையாது. ஆனால் கூட்டமைப்பாக இருக்கிறன்றதான் இருக்க மற்ற மத்திய செயற்குழுவில் நான் ஒன்றாம் தேதி பேச ஏன்னாடா அப்படி சொ கேட்டு ஒரு மறுபடி சொன்னால் தான் எனக்கு தெரியும். எங்களோட கட்சியில் கட்சி தலைமையில் நாங்கள் ஒழுங்காக இருக்கிறோம் இல்லையென்றால் அவன் அப்படி ஒன்று வந்தால் வள்ளலார் சொன்ன மாதிரி கடை விரிச்சன் கொள்வார் இல்லைன்னு நான் என்ற பாட்டில் போய்க்கொண்டே இருப்பேன். நிச்சயம் அதில் எனக்கு இது இல்லை. எந்த கட்சி இப்போ ஒற்றுமையாக தான் இருக்குது, மத்திய செயற்குழு ஒன்றாக தான் இருக்குது. வெளியில் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, சும்மா பேசுகிறது எழுதுறதெல்லாம் நடக்குது. ஆனால் நாங்கள் எதில் போய் பிசைனாங்கள் இப்போ சொல்கிறேன், சுதந்திரனோ சமாந்திரமாக எல்லா வேலையும் தெரியப்படுத்தி ஒற்றுமை, குறிப்பாக ரெண்டு பேரும் மற்றவையை விடுவோம். சுதந்திரன் நூறு வீதம் நான் ஆதரிக்கிறேன், நீங்கள் இதை தொடர்ந்து பிசையை சொன்னது அது சுதந்திரன். அதே மாதிரி ஸ்ரீதரனும் எனக்கு சொன்னார். அது தொடர்ந்து அந்த விஷயம் தொடர்ந்து அவன் ஆண்டாலும் அவர் கேட்கிறார், மத்திய செயற்குழுவில் உனக்கு அதிகாரம் இருக்கா அல்லது உனக்கு நம்பிக்கை இருக்கா இருக்கா சொல்லுன்னு கேட்டால் சொல்லிவிடுவேன் நான். அதை கேட்டு சொல்லலாம். ஆனால் அப்படியான ஒரு அணுகுமுறை ஒற்றுமைக்கு வித்திடாது. நான் இப்போவும் சொல்கிறேன், இன்னும் ரெண்டு பேர் நிற்கிறோம். அந்த முதலாவது என்னோட நாங்கள் பேசுகிறது சுரேஷ், மற்றது செல்வத்தோட என்ன கதைச்சேன் நான், அங்கே மன்னாரில் போய் கதைச்சேன் நான். அவரும் நியமத்துக்கு ஆதரவு தான் சொன்னவர். ஒரு வகையில் இந்த டிடிஎன்ஏன்றது நான் நினைக்கிறேன் டெலோ பிளாட்டின்ற கட்சி நினைக்கிறேன் நான். அப்போ அதாலே அவர்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கலாம். எவ்வாறாயினும் அந்த வகை இருக்குது. நாங்கள் தனிச்சு மற்றது இன்னும் ஒன்று அவர் எழுதியிருக்கிறார். இப்போ உங்களுக்கு போல நான் பார்த்தேன்னா, நீங்கள் நானே தனியாக போன களுவாஞ்சிக்குடி களுவாஞ்சிக்குடி கூட்டம் இருபத்தி ஜ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி களுவாஞ்சிக்குடியில் நடந்தது தமிழரசு கட்சியில் மத்திய செயற்குழு கூட்டம். அந்த கூட்டத்தில் எடுத்த அறிக்கைக்கு என்னட்ட இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு முன்னாலே வாசிக்கிறேன். அதில் விவாதிக்கப்பட்டது தனியாக போகிறதா ஒன்றா போகிறதா ரெண்டெல்லாம் விவாதிக்கப்பட்டது. இப்போ கடைசியாக திரு சுமந்திரன் தெரிவித்த தம கருத்தில் தமிழரசு டெலோ புளோட் கட்சிகளை தேர்தலில் நின்றால் கட்சிகளாக தேர்தலில் நின்றால் கூடுதலான ஆசனங்களை பெற முடியும். திருவாளர்கள் அடைக்கலநாதன் சித்தார்த்துடன் ஏற்கனவே பேசியுள்ளேன். நாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகவே போட்டியிடுகிறோம். நாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகவே போட்டியிடுகிறோம். இப்போது இருக்கும் முறைக்கு இதுவே நல்ல முறையாக அமையும். நான் தனித்தென்று பேசவில்லை. இதுதான் தீர்மானம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் கற்றுக்கொண்ட பாடங்களில் கண்ட அனுபவம் தான் நாம் தற்போது சிந்திப்பது. மூன்று சின்னங்களில் கேட்போம், மற்றவர்களோடும் பேசலாம். இலங்கை தமிழரசு கட்சி இவ்வாறாக தீர்மானிக்க வேண்டும். இதுதான் முடிவு. நாங்கள் தனிச்சு போகிறோம், கூட்டம் போய் உடைக்கிறோம் அப்படிலாம் சொன்னாங்களோ, பேசலையே. இது அறிக்கை சரிதானே? அப்போ இது இது நான் தெளிவாக சொன்ன என்னென்றால், துரதிருஷ்டவசமாக ஒன்று நடந்தது. அதாவது இந்த தீர்மானம் சொல்லி முடிகிறதுக்கிடையில், ஊடகங்கள் சொல்லி முடிகிறதுக்கிடையில் தமிழரசு கட்சி தனி வழி போகுது, கூட்டமை உடைச்சி போட்டு எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருந்த மாதிரி துவங்கினா அது தீயா பரவி தமிழரசு கட்சி தனியாக கூட்டமைப்பை உடைச்சு. நாங்கள் கூட்டமை உடைக்கலை, எனக்கு கூட்டமை உடைக்கிறேன்னு கிடையாது. இப்போ கூட்டமைப்பாக இருக்கணும்னு நின்று முயற்சிக்கிறேன். ஆகவே அப்படி ஒரு கருத்தும் அவர் சொல்லியிருக்கார். இப்போ நான் சொல்கிறது அறிக்கை புத்தகத்தில் இருந்து, அதுக்காக தான் நான் இந்த இந்த கலந்துரையாடலை ஊடக சந்திப்பை இங்கே வச்சேன் ஆஃபீஸில்.